அப்புறம் ஒரு அதிசயம், அப்புறம் ஒரு அதிசயம்.
ஒரு அதிசயம். என்ன அதிசயம்? இதான் ட்விஸ்டே படத்தில், டேர்னிங் பாயிண்டே இதுதான். அந்த அதிசயம், அந்த ஆச்சரியம் என்னன்னா அதிசயம்.
அதிசயம்னு சொல்ல முடியாது, இது ஒரு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம். கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம்.
கண்டுபிடிக்க முடியாத ஒரு உண்மையா? கண்டுபிடிச்சாதாங்க அது உண்மை. ஒரு உண்மைனா கண்டுபிடிக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பூமிக்கு அடியில் புதையல் இருக்குதுன்னா அது கதை, கட்டுக்கதை. தோண்டி கிண்டி இந்த புதையல் எடுத்தா அது உண்மை. அப்போ தான் அது உண்மை, கண்டுபிடிச்சாச்சு உண்மை. கண்டுபிடிக்க முடியாத உண்மையா? இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா, நீங்கள் வேற தருக்கு மெர்க்குரி, நீங்கள் உங்களுக்கு புரியணும்னா நிலாவில் கேள்வி வடை சுடுதுல்ல, அந்த கதை கதை. இப்போ நம்ம நிலாவுக்கு போனால் அங்கே ஒரு கேள்வி வடை சுட்டுச்சுன்னா அது உண்மை. சுடாத வரைக்கும், கண்டுபிடிக்க முடியாத வரைக்கும், பார்க்காத வரைக்கும் அது பொய். அப்போ கண்டுபிடிச்சாதான் உண்மை. உங்ககிட்ட போய் இந்த விளக்கெல்லாம் குத்துனுக்குறேன் நான் ஒரு முண்டை, என்ன சொல்கிறது இல்லை. எதுக்கு இந்த விளக்கம்? அதை கண்டுபிடிக்க முடியாத உண்மை. நீங்கள் தான் மெர்க்குரி ஆச்சே, பெரிய மனுஷன், தற்குறின்னு சொல்ல முடியல, மெர்க்குரி. சரி, ஏதோ ஒரு உண்மை.